வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே குரூப் ஃபோர் தமிழ்ல நூத்துக்கு நூறு ஈஸியா வாங்கிடுங்க. தமிழ்நாட்டிலேயே யாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கும் மாட்டாங்க, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி என்ன சார் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல ஒரு வரி விடாம எல்லாத்தையும் படிச்சு சொல்லிடும். ஜஸ்ட் நீங்க காதுல கேட்டா மட்டுமே போதும். அதுவும் எட்நூத்தி அறுபது வினாவிடை கொஸ்டின் ஆன்சரா ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துல படிச்சு முடிச்சிருங்க. அதாவது எண்பத்தி நாலு நிமிஷங்கள் ஒதுக்குனா போதும், சிக்ஸ்த் புக்கை அழகா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆமா, எண்பத்தி நாலு நிமிஷமும் அப்படியே நான் கேட்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் தப்பு. மொத்தம் சிக்ஸ்த் புக்ல ஒன்பது இயல் இருக்கு. ஒவ்வொரு இயலுக்கும் ஜஸ்ட் பத்து நிமிஷம் ஒதுக்குனாவே போதும். ஒரு இயலா பத்து நிமிஷம் நீங்க கேட்டீங்கன்னாவே இயல் ஒன்று முடிஞ்சிடும், இயல் ரெண்டு ஒரு பத்து நிமிஷம், இந்த மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்கோம். அடக்கடவுளே, பத்து நிமிஷம் கூட எனக்கு டைம் கரெக்டாக கிடைக்காதே அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ஒரு இயல் எடுத்துக்கிட்டா மினிமம் மூணு சாப்டர்ல இருந்து ஆறு சாப்டரா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மாதிரி கேட்குற மாதிரி கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிட்டா சாப்டர் ஒன்ல இன்ப தமிழ்னு இருக்கும், அதுக்குள்ள பாரதிதாசன் இருப்பாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அதாவது வினா விடை வச்சிருப்போம் கொஸ்டின் ஆன்சரா. இதுக்கு வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு, அதாவது அப்ராக்சிமேட்லி ரெண்டு நிமிஷம் நீங்க கேட்டாவே போதுங்க. அதே மாதிரி சாப்டர் டூ பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மி பெருஞ்சித்தனார் பத்தி கொடுத்துருப்பாங்க. இதுல பத்தொன்பது கொஸ்டின் ஆன்சரா இருக்கும். இதுக்கு வந்து ஒன்று புள்ளி நாலு ஒன்று நிமிஷம் நீங்க ஒதுக்குனாவே போதும், இந்த சாப்டரை முடிச்சிடலாம். இதே மாதிரி சிக்ஸ்த் புக்கில் இருக்கிற ஒவ்வொரு சாப்டரும் எடுத்து எதெல்லாம் அதாவது எல்லா சாப்டரும் பிரித்து அதுக்கு வாய்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இது முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டு ஒர்க்கெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் படிக்கணும் பாஸ் ஆகணும்னு ஒரு வெறித்தனமா இருப்பாங்க, டைம் தான் கிடைக்காது. அவங்களுக்காகத்தான் முழுக்க முழுக்க இப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதை நீங்க எப்போ வேணாலும் எந்த டைம் வேணாலும் எத்தனை முறை வேணாலும் கேட்கலாம், படிக்கலாம். இதே மாதிரி சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து வரைக்கும் நம்ம சாப்டர் வைஸா வாய்ஸ் ஃபைல் கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் நீங்க அப்டேட் பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரி சார், இதை எப்படி நான் பார்க்கறது அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போ சிக்ஸ்த்து புக்குன்னு எடுத்துக்கிட்டா மிக முக்கியமான சாப்டர்ஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வேலு நாச்சியார் ரொம்ப இம்பார்ட்டன்ட், காமராசர் இம்பார்ட்டன்ட்.
நோக்கி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த பறவைகள் பற்றி இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த நாலு சாப்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நாலு சாப்டர் படித்தா மினிமம் ரெண்டு கேள்வி எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த சாப்டரை மட்டும் எடுத்து நீங்கள் வாய்ஸ் கேட்டுக்கலாம், எத்தனை முறை வேணாலும் கேட்டுக்கலாங்க. நீங்களே பாருங்களேன். இப்போ சிறகின் ஓசை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். மொத்தம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், முப்பத்தி ஆறு கொஸ்டின் ஆன்சராக இருக்கும். மூணு புள்ளி மூணு ஆறு, அடடா மூன்றரை நிமிஷம் ஒதுக்குனா போதும் ஜாமி, முடிச்சிடலாம். அடே டே சூப்பர்ல. அதுக்கு அடுத்தது அப்படியே பாருங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம காமராசர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்காரு பாருங்க. நான் என்ன பண்றேன், காமராசர் நாலாவது இயல்ல சாப்டர் மூணுல இருக்காரு. அதுக்கு வந்து இருபத்தி ஆறு கொஸ்டின் ஆன்சர் எடுத்திருக்கோம். எல்லாமே இருக்குங்க. இந்த இருபத்தி ஆறுனா காமராசரை பத்தி இருக்கிற எல்லா டேட்டாவையும் கொஸ்டின் ஆன்சரா மாத்திருப்போம். சரிங்களா? அதுக்கு வந்து நீங்க ஜஸ்ட் மூணு நிமிஷம் ஒதுக்குனாவே போதும். சூப்பர்ல. அதுக்கு அடுத்ததா இன்னொரு சாப்டர் காமிக்கிறேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இதெல்லாம் கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கறது. ஆ இங்க பாருங்க, வேலுநாச்சியார். வேலுநாச்சியார்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இருபது கொஸ்டின் ஆன்சரா எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு நிமிஷம் ஒதுக்குனாவே போதும். அப்படி பார்த்தா நீங்களே யோசிங்களேன், ஜஸ்ட் நாலு சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். நாலு சாப்டருக்கு நீங்க ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும், ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்மு. சூப்பரு. இப்படியும் படிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரிப்பா, இது எப்படி அட்டன் பண்ணோம் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ முக்கியமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு, நோட்ஸு, இந்த மாதிரி வாய்ஸ் ஃபைல்லாம் அதில் நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கு நான் டெஸ்ட் லிங்க்லாம் இருக்கும், கொஞ்சம் அப்படியே பாருங்க. Voice Tamil portal, voice Tamil portal அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை டச் பண்ணுங்க, அங்கே இருக்கிற லிங்கை அதை டச் பண்ணீங்கன்னா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நூறு சதவீதம் சிக்ஸ்த்து புக்கு ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் செவன்த்தும் நம்ம அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்க, அழகாக நீட்டாக கொடுத்துட்டோம். நீங்கள் என்ன எந்த ஏரியாவில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஏரியாவை எடுத்து அழகாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து எதை எடுக்கலாம், வேலுநாச்சியார் எடுக்கலாமா? வேலுநாச்சியார் வந்து ஏழாவது இயல்ல மூணாவது சாப்டரா கொடுத்துருப்பாங்க. அதை ஜஸ்ட் அந்த வேலுநாச்சியார்னு இருக்கு பாருங்க, அதை அப்படியே டச் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த பேரை கை வச்சிங்கனாவே போதும், நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். இது வந்து நம்ம வாய்ஸ் ஃபைலுக்காகவே உருவாக்குனதுங்க வெப்சைட்டு, சரிங்களா? இங்கே பாருங்க. ஸோ இங்கே வேலுநாச்சியார்னு இருக்கா, அப்படியே கீழே வாங்க, விளம்பரம் இருக்கும். நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், இங்கே லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நம்ம எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறதால அப்படியே நீங்கள் வந்தோம்னே கப்ப கப்பன்னு வந்துடாது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் அதுக்கு பெஸ்ட்டு என்ன பண்ணுங்க தெரியுங்களா, இந்த வேலுநாச்சியார் ஃபுல்லாக கீழே வந்துருங்க. ஒரு முறை கீழே எத்தனை இந்த பாருங்க கொஸ்டின் ஆன்சரவே நம்ம கொடுத்துட்டோம். ஜஸ்ட் நீங்கள் ஏன்னா வாய்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியலன்னு தேட வேணாம், ஜஸ்ட் ஒரு வாட்டி கீழே இருபது லைன் வரைக்கும் வந்துருங்க. படிக்கிறவங்க இப்படியே படிச்சுக்கலாம். நீங்கள் எனக்கு வாய்ஸ்லாம் வேணாம் சார், ஜஸ்ட் நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்படியே படித்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்குமோ இதை தாங்க படித்து காட்ட போகுது, சரிங்களா? அது பாருங்க இங்கே வந்துடும் இப்போ. ஏன்னா ஃபஸ்ட்டு உடனே பார்த்தீங்கன்னா இந்த லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் ஆகும். சிலருக்கு உடனே வந்துடும், சிலருக்கு வராது. அதுக்கு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்க, நமக்கு மொ நம்ம மொபைலில் பாட்டெலாம் கேட்போம் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து நிற்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் வாய்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். மொபைலில் பண்ணுறத விட இங்கே நவுத்திக்கலாம், இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சொல்கிறது புரியுதுங்களா? ஜஸ்ட் இப்போ பாருங்க, நான் ப்ளே பண்ணுறேன், அழகாக அதில் இருக்கிறது தான் படிக்கும், சரிங்களா? இருங்க நான் சவுண்டும் அதிகமாக வைக்கிறேன்.
மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார்.
இங்கே இங்கேயும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிட்டுனா
வேலுநாச்சியார் கற்றிந்த மொழிகள் எவை? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. சிவகங்கையின் மன்னர் முத்துவடுகநாதர். வேலுநாச்சியார் யாரை மணந்து கொண்டார்? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர்.
இப்படியே நீங்கள் படிச்சுட்டு கூட பார்த்துக்கலாங்க.
எங்கு நடைபெற்ற பெயரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாகக் கொல்லப்பட்டார்? காளையார் கோவில். வேலுநாச்சியார் எந்த கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டிப் பயிற்சி அளித்தார்?
பாருங்களேன், அப்படியே இங்கே இருக்கிற இருபது லைன் தான். நான் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்க. நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம்.
திண்டுக்கல்.
அதே மாதிரி மொபைல் நீங்கள் லாக் பண்ணிட்டு எதனா ஒர்க் பண்ணிக்கிட்டே கூட கேட்கலாங்க. ஆனால் என்னுடைய ஃபஸ்ட்டு என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முறை இதை ப்ளே பண்ணிவிடுங்க. ப்ளே பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற லைன்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இங்கே இருக்கிறது தான் அங்கே படிக்கும், சரிங்களா? ஏன்னா நீங்கள் படித்த மாதிரியும் ஆயிடும், ஒரு முறை கேட்ட மாதிரியும் ஆயிடும் ஒரே நேரத்தில். ஸோ அப்போ நீங்கள் படித்தாச்சு, ஒரு முறை கேட்டாச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே மனசில் நின்றுங்க. அப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் ஜஸ்ட் இப்போ பார்த்துட்டீங்களா, கேட்டி அதாவது ஒரு முறை படிச்சிட்டிங்களா, அப்படியே வாய்ஸ் கேட்டிங்களா, அதுக்கு அடுத்த வாட்டி என்ன பண்ணுங்க, இன்னொரு வாட்டி ப்ளே பண்ணிட்டு மொபைல் அப்படி வச்சிடுங்க. பெஸ்ட்டு நீங்கள் வேலையே செஞ்சுட்டு இருந்து காதில் கேட்டால் கூட அது கொஷின் படிச்சுக்கிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வரும். நீங்கள் ஒன்றும் அதை ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க. நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற கொஷினை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாய்ஸ் கேளுங்க, சரிங்களா? அந்த வாய்ஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டே இல்லை பார்த்துக்கிட்டே கேட்கும்போது மனசில் அப்படியே பதிஞ்சிடும். பதிஞ்சிட்டுக்கு அத்தடா நீங்கள் என்ன பண்ணுங்க, உடனே மறுபடியும் ப்ளே பண்ணீங்கன்னா செகண்ட் டைம் ப்ளே ஆகும். அப்போ நீங்கள் எட்டை வச்சிருங்க. எட்டை வச்சுட்டு அது கொஷின் படிச்சுட்டு வரும்போதே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக மனசில் வந்து நிற்கும், அப்படியே சொல்லும். போதும், இது போதும் டூ டைம்ஸ் கேட்டா. அப்போது எண்பத்தி நாலு நிமிஷம் நீங்க ஒரு முறை பார்த்துட்டா போதாது, இன்னொரு ஒரு எண்பத்தி நாலு நிமிஷத்தை ஒதுக்குனா புத்தகத்துல எத்தனை கேள்வி எப்படி கேட்டாலும் முழு மதிப்பெண் வாங்க முடியும். அது நீங்களே எக்ஸாம்ல ஃபீல் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்லயே நான் கொடுக்கும்போது ஒரு மூணு இயல் போடாமல் இருந்தேன். இப்போ கம்ப்ளீட்டாக சிக்ஸ்த்து புக்கு முடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் நம்ம செவன்த் புக்கும் அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம், இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் அதிகம். அதனால தான் நம்ம Donation உம் கேட்டு வச்சுருந்தோம். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருக்கிற Donation உம் கொடுக்கலாம். ஜஸ்ட் இதை மேம்படுத்துறதுக்கு தான். இதில் வந்து நம்ம காசு யாரையும் கேட்கல, முதல்ல அது புரிஞ்சுங்க. யாரையும் வந்து வற்புறுத்தலை, ஜஸ்ட் ஒரு உண்டியல் மாதிரி வச்சுருக்கோம். இந்த ப்ராசஸ் இன்னும் மேம்படுத்துறதுக்கு உங்களை Donation கேட்டிருக்கோம். சரிங்களா? இங்கேயே இருக்கும் பாருங்க. தங்களால் தங்களால் உதவி செய்ய முடிந்தால் செய்யலாம் அப்படின்னு இங்கே எழுதியிருப்பேன். நீங்கள் இதை வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்குள்ளே போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த போர்ட்டல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் வந்து இந்த எட்நூற்றி அறுபது கேள்வியும் பிடிஎஃபாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் இங்கே எங்கன்னா ஒரு இடத்துல வச்சுட்டு நான் குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். ஆல்ரெடி குரூப்பில் வந்து அப்படியே பிடிஎஃப் போட்டுட்டேன். இங்கே வச்சுட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் அந்த எட்நூற்றி அறுபது கேள்வியும் நாற்பத்தி மூணு பக்கத்துக்கு இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த செவன்த் புக்கில் சந்திக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்படி சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னும் இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள், அதையும் கண்டிப்பாக செய்கிறோம். ஆனால் சிலர் வந்து கேட்குறாங்க, மொத்தமாக எனக்கு கொடுத்துருங்க, நான் பிடிஎஃப் அதாவது வாய்ஸை டவுன்லோட் பண்ணிடுறேன்னா அது வந்து நீங்கள் வாய்ஸ் கொடுத்துட்டா இங்கே படிக்கிற ஃபீல் வராது. ஏன்னா நம்ம இங்கே லைன்ஸை கொடுத்துட்டு தான் வாய்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே உங்கள் கையில் அப்படியே டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் வந்து பிரயோஜனமும் இல்லை. இது என்ன நீங்கள் பாருங்க ப்ளே பண்ணிட்டு இந்த பேஜுக்கு வந்துட்டு ப்ளே பண்ணிட்டீங்கன்னா அது ஒன் ப்ளே ஆக போகுது. சரிங்களா? ஸோ அடுத்த வாய்ஸ் ஃபைலில் சந்திக்கலாம். Bye brother and sister.